12ஆம் பாட்டுல என்ன பண்ணா, அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. 12ஆம் பாட்டுல இருக்கிற தோழியினுடைய வீடு 11ஆம் பாட்டு தோழியினுடைய கிரகத்துக்கு அப்படியே எதிர்மாறா இருக்கு. பாலெல்லாம் ஓடி வழியறது, மாடெல்லாம் கறக்கப்படல, எருமையெல்லாம் கத்துறது. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டா, இவன் கிருஷ்ண கைங்கரியத்துல அவ்வளோ மூழ்கி இருக்கான் நற்செல்வன் அப்படிங்கிறவன். அதுவும் ஒரு விதமான பக்தி தான். டுவெல் இன் டிவோஷன். இந்த ஒர்க் is வர்ஷிப்க்கு அடுத்த ஸ்டெப் அது. ஒர்க் is worship பண்ணி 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 டிவோஷன் வந்துடுமா, அப்போ you can start dwelling in that. So dwell in devotion அப்படிங்கிறது 12வது பாசுரத்தினுடைய டேக்கவே. அடுத்தது 13வது பாசுரத்துல நம்மளாம் பார்த்திருக்கோம், இதை ரெண்டு மூணு விதமா இன்டர்பிரேட் பண்ணலாம் அப்படின்னு. அதுல ஒரு இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படின்னு கேட்டா, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரக்கனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல இன்வாய் உடைய புல் அப்படிங்கிறது ஜட்டாயுவை குறிக்கும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்திருக்கோம். ஜடாயு மாதிரி பேசணுமா? எப்படி பேசணும்? எப்பவுமே ஸ்வீட்டா பேசணும். Whatever the situation is, however alarming the situation is, speak sweetly. Jatayu உயிரை விடுற தருணத்துல ராமனை பார்த்து நல்ல வார்த்தை, ஹிதமான வார்த்தையை பேசினார். அதனால அந்த மாதிரி இன்வாயுடைய புல் மாதிரி ஸ்பீக் ஸ்வீட்லி பண்ணணும். சரியா? 14வது பாட்டுல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, அந்த தோழி ஆத்துக்கு போனா தோழி ஒரு விஷயம் சொல்லியிருக்கா இவாளுக்கெல்லாம். என்ன சொல்லியிருக்கா? முன்னாடியே நான் உங்களெல்லாம் வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. முன்னமே எழுப்புவான் வாய் பேசும் அப்படின்னு வரதோ இல்லையோ பாசுரத்துல, அந்த மாதிரி நீ பெரிய நாவுடையவளாட்டம் வாயால மட்டும் பேசின, ஆனா செயல்ல காணுமே, இன்னும் தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு வந்து ஏசறா இந்த தோழிகள்லாம். அதனால என்ன தெரியறது? Think before you speak. வாயை விட்டுறக்கூடாது. நான் இதை பண்ணிடுறேன் நாளைக்கு ஆயிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. யோசிச்சு பார்க்கணும், முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும், அப்பதான் சொல்லணும். So think before you speak. அடுத்தது 15ஆம் பாட்டில் இருக்கிற தோழி எப்படி எழுப்புறா அப்படின்னு கேட்டா, இளங்கிளி அவள், நீ வரணும் அப்படின்லாம் சொன்னா, நானே தானா எல்லாம் சொன்னா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியில ஒரு வார்த்தை அழகா சொல்றா, மாற்றானை மாற்றடிக்க வல்லானை பாட அப்படின்னா. அந்த எம்பெருமான பாடணும்பா. எந்த எம்பெருமான தெரியுமோ? யாரு எனிமீஸோடைய எனிமிட்டிய போக்கினாரோ. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நம்மளாம் படிச்சிருக்கோம் குவிஸுக்கு இல்லையா? சோ மாற்றார்களுடைய மாற்றை அழிக்கணும் அப்படின்னு எம்பெருமான் எப்பொழுதும் நினைப்பானாம். அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். அவனுடைய அடியவர்களாகிற நாமும் we should always end enmity. யார்கிட்டயாவது ஏதாவது கசப்பு இருந்தா முதல்ல அது போய் முடிச்சுட்டு வந்துடணும். கசப்பு, சத்ருத்வம் அப்படிங்கிற தன்மையெல்லாம் வளர்க்கக்கூடாது. எண்ட் எனிமிட்டி. அடுத்தது ஆச்சு, 10 தோழிகளை எழுப்பியாச்சு. இப்ப கிருஷ்ணனுடைய பவனத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. கிருஷ்ணனுடைய பவனத்துக்கு வந்தா அங்க ஒருத்தன் இருக்கான் காவலாளி. அவன் என்ன சொல்றான்? வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னா. இவன் என்ன சொன்னா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதப்பா, நல்ல வார்த்தை சொல்லு, நெகட்டிவிட்டி பேசக்கூடாது, நெக்லெக்ட் நெகட்டிவிட்டி. நெகட்டிவிட்டியே எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையில அண்டவே விடக்கூடாது. யாராவது நெகட்டிவ் பேசினாலும் அவளுக்கு உபதேசம் பண்ணணும், பேசாதேன்னு. கேட்கலன்னா நம்ம தூரம் வந்துடணும். So neglect negativity.